Sir post.
Post box நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டார்வின். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா EVM machine. EVM machine கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அந்த ஓட்டு போடுறது எப்படி போடுவாங்கன்னா வாக்குச்சீட்டு முறை இருந்துச்சு. அது மாதிரி வாக்குச்சீட்டு முறை அப்படின்னா என்னன்னா, இப்ப வந்து 3 சின்னம் இருக்கு, சிங்கம், புலி, மான், இது மாதிரி 3 சின்னம் இருக்குன்னா அந்த வாக்குச்சீட்டு, அதாவது வாக்கு செலுத்துற இடம் இருக்கு இல்லையா, வாக்குச்சாவடி. அந்த வாக்குச்சாவடியில வந்து 3 பெட்டிகள் இருக்கும், சிங்கம், புலி, மான் இருக்கும். இப்ப நான் வந்து உதாரணத்துக்கு ஒரு சிங்கத்துல தான் எனக்கு ஓட்டு போனா சீல் இருக்கும், நானே சீட்டு கொடுத்துருவாங்க நம்ம கையில, நானே இந்த சிங்கத்துல ஓட்டு போட்டு அதாவது சீல் குத்தி அதை மடிச்சு சிங்கம் பெட்டி இருக்கும், அந்த சிங்கம் பெட்டியில போட்டுருவேன். தனித்தனி சின்னத்துக்கு தனித்தனி பெட்டி இருக்கும். அதே மாதிரி பெட்டி நிரம்ப நிரம்ப வேற புது பெட்டி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் எப்படின்னா அந்த தொகுதியில இருக்க எல்லா பெட்டிகளையும் அது வாக்கு செலுத்தி முடிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல கொட்டி கலந்து அதுக்கப்புறம் கவுண்ட் பண்ணி சொல்லுவாங்க. அது குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் எப்படி மாறுச்சுன்னா, எதுக்கு தனித்தனி சின்னத்துக்கு தனித்தனி பெட்டி வைக்கணும், ஒரே பெட்டியா வச்சிடலான்னு ஒரே பெட்டியா வச்சு மத்த எல்லா சின்னத்துல நம்ம எது எது போடுறோமோ அதெல்லாம் உள்ள போட்டு வச்சிருவாங்க. அதை கலந்து அதுக்கப்புறம் வந்து ரிசல்ட்டை சொல்லுவாங்க. இதுல என்ன ஒரு சிக்கல்னா, கவுண்ட் பண்றாங்க இல்லையா, அந்த வாக்குச்சீட்டுகளை எண்ணுவாங்க இல்லையா, அந்த எண்ணுறதுல வந்து ரொம்ப சிக்கல் ஏற்பட்டுட்டு ஃபர்ஸ்ட் சில நாட்கள் ஆச்சு. வட மாநிலங்கள்லாம் பார்த்தோம்னா சில வாரங்களே ஆக ஆரம்பிச்சுட்டு, அதாவது தேர்தல் அந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஓட்டுகளை கவுண்ட் பண்ணி சொல்றதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துச்சு. இதனால என்னென்ன விஷயம்லாம் நடக்க ஆரம்பிச்சுன்னா, போலியான வாக்குகளை செலுத்துறது, அப்புறம் வாக்குச்சீட்டுகளை கொத்தோட புடுங்கிட்டு போய் வேற சீட்டை மாற்றுறது, அப்புறம் வந்து வாக்குச்சாவடி இருக்கு இல்லையா, அதை வந்து கைப்பற்றி அங்க உள்ள பெட்டிகளை மாற்றுறது, இது மாதிரி பல சிக்கல் ஏற்பட்டுச்சு. இந்த சிக்கல்கள் காரணமா என்ன பண்ணாங்கன்னா போலீஸ் பாதுகாப்பு அதிகமா தேவைப்பட்டுச்சு. போலீஸ் மட்டும் இல்ல, ராணுவத்தோட பாதுகாப்பும் தேவைப்பட்டுச்சு. அப்ப இது கவுண்ட் பண்ற டயத்துல பாதுகாக்கிறதுக்காக. சரி, கவுண்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க தான் ஜெயிச்சிருக்காங்கன்னு அறிவிச்சாங்கன்னா அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா கேஸ் போடுவாங்க, இது மாதிரி நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி கோர்ட்ல கேஸ் போடுவாங்க. அதனால ரிசல்ட்டுக்கு அப்புறமும் சரி அந்த வாக்கு சீட்டுகளை வந்து பாதுகாக்க வேண்டியதாச்சு, அந்த பெட்டிகளை. அது வந்து ரொம்பவுமே சிரமமாச்சு. அதனால என்னன்னா ஒரு அப்பயே வந்து ஒரு பேச்சு வந்து ரொம்ப இதாக ஆரம்பிச்சு, அது மாதிரி ஒரு மாற்றம் வேணும், நாடாளுமன்றத்துல உள்ளேயும் சரி வெளிலையும் சரி தேர்தல் திருத்தம் வேணும், அதுவும் நவீன தொழில்நுட்பம் மூலமா வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கே நிறைய பேர் கொந்தளிச்சு என்ன சொன்னாங்கன்னா, நம்ம இந்தியால வந்து நிறைய பேர் வந்து பாமர மக்களா இருக்காங்க, அதாவது கிராமப்புறங்கள்ல இருக்காங்க, நிறைய பேர் படிக்காதவர்களா இருக்காங்க. அப்படி இருக்கப்ப நவீன தொழில்நுட்பம் மூலமா ஓட்டு போடுற கொண்டு வந்தோம்னா அவங்க எல்லாம் பாதிப்பாங்க. இப்ப ஜனநாயக இந்தியால எல்லாருமே வாக்கு செலுத்தணும். இப்ப அவங்களெல்லாம் வந்து இந்த வாக்கு செலுத்துறதுலே வந்து நம்ம இது பண்ற மாதிரி இருக்கு, அதாவது அந்த விஷயத்தை நம்ம கொடுக்காத மாதிரி இருக்கு, இந்த மாதிரி நவீன தொழில்நுட்பம் கொண்டு வந்தா. அதனால இந்த முறையை வந்து தடுக்கணும் அப்படின்னு வாதம் பிரதிவாதம் எல்லாம் அப்பயே நடந்துட்டு இருந்துச்சு, கொண்டு வரணும் வேணான்னு. கடைசியில 1970ல இந்த விஷயம் ரொம்பவுமே சீரியஸாக ஆரம்பிச்சிச்சு.
அப்பதான் என்ன கொண்டு வந்தாங்கன்னா, முதல்ல EVM மிஷினை கொண்டு வந்தாங்க. நவீன தொழில்நுட்பம் மூலம் ஓட்டு செலுத்துற மிஷினை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த உடனே மக்கள் கிட்ட கொண்டு போல, ஒரு 6 தலைநகரங்கள்ல அதை வச்சு டெமோ பீஸா வச்சு எப்படி அந்த மிஷினை வந்து ஓட்டு போடணும் அப்படின்னு எல்லாருக்குமே பொதுமக்களுக்கு வந்து கத்துக் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இது மாதிரி போடணும், அதை பத்தி விழிப்புணர்வு கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லலாம். இது மாதிரி அந்த EVM மிஷின்களை 6 தலைநகரங்கள்ல வச்சு பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க இல்லையா, மாதிரி வச்சு எல்லாரையும் பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இதுல ஒரு சிக்கல் என்னன்னா, அந்த மிஷினை அப்படியே ஸ்ட்ரைட்டா கொண்டு வர முடியாது. நாடாளுமன்றத்துல ஒரு சட்டம் திருத்தம் பண்ணணும். EVM மிஷினை வந்து ஓட்டு போடுறதுக்கு பயன்படுத்துறதுக்கும் அந்த ஓட்டுகளை எண்றதுக்கு பயன்படுத்துறதுக்கும் நாடாளுமன்றத்துல ஒரு சட்ட திருத்தம் வந்து செய்ய வேண்டியதா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த EVM machine செய்யறதுக்காக அப்ப இருந்த அரசு என்ன பண்ணாங்கன்னா, இந்தியால இருக்க எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனிகள்கிட்டையும், அப்ப பாரத்துமே வந்துச்சு. பாரத் வந்து இப்போ வரைக்கும் EVM மிஷினை தயாரிக்கிறது பாரத் தான். அப்ப அவங்க கிட்ட அந்த EVM machine தயாரிக்கிறதுக்கு கேட்டாங்க. சரி, இப்ப இந்த EVM மிஷினையும் தயாரிச்சுட்டாங்க. என்னென்ன விஷயம் எல்லாம் ஆட் பண்ணுமோ எல்லாம் ஆட் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த EVM மிஷினை வந்து அப்படியே ஒரு மாநில தேர்தலில் பயன்படுத்த முடியாது. அதனால என்ன பண்ணாங்கன்னா, கேரளால இருக்க பரவூர் அப்படிங்கிற ஒரு தொகுதியில இடைத்தேர்தல் வந்துச்சு. அதையுமே சரி எல்லா இடத்துலயும் EVM machine பயன்படுத்தல, ஒரு 50 வாக்குச்சாவடிகள்ல மட்டும் EVM மிஷினை வச்சு பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அப்ப பயன்படுத்தினதுக்கு அப்புறமா சிக்கிம் மாநிலத்திலையும் இந்த EVM மிஷினை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இந்த 2 இடத்துலயுமே EVM மிஷினை பயன்படுத்துனதுக்கு அப்புறம் நிறைய நிறை குறைகள், நிறைய குற்றச்சாட்டு எல்லாமே வச்சிருந்தாங்க. அது எல்லாத்தையுமே தேர்தல் ஆணையம் எடுத்துக்கிட்டு உடனே வந்து ஆர்வம் காட்டல தேர்தல் ஆணையம் EVM மிஷினை வந்து டப்புன்னு ஓட்டு போடுறதுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி என்ன இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா தான் கொண்டு வரணுங்கிறதுக்காக தேர்தல் ஆணையம் ரொம்ப ஆர்வம் காட்டல EVM machine. அப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் காட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், டெல்லி இது மாதிரி மாநிலங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதுல முக்கியமா சொன்னா மத்திய பிரதேசத்துல இதை பயன்படுத்த ஆரம்பிக்கிறப்ப அங்க இருக்க அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் இவங்க எல்லாருமே வந்து கண்டனம் தெரிவிச்சு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்க 2 குற்றச்சாட்டுகளும் வச்சிருந்தாங்க. அது என்னென்ன குற்றச்சாட்டுகள்னா, நிறைய பேர் வந்து படிக்காம இருக்காங்க, கிராமப்புறங்கள்ல இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இதை பத்தி விழிப்புணர்வு கிடையாது, எப்படி பயன்படுத்தணுங்கிறது தெரியாது, அதனால EVM machine வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பயன்படுத்துறது தெரியாததுனால நிறைய பேர் வாக்கு செலுத்தியே வரமாட்டேங்கிறாங்க, இதனால வாக்கு எண்ணிக்கை குறையுது, அதனால EVM machine எங்களுக்கு வேண்டாம், பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் கேட்கல, பயன்படுத்தினாங்க. அதையும் பயன்படுத்திட்டு எல்லா நிறை குறைகள் எல்லாத்தையும் வந்து தேர்தல் ஆணையம் எடுத்துக்கிட்டு அந்த மிஷின்ல என்னென்ன டிஃபரன்ஸ் எல்லாம் பண்ணணுமோ, என்னென்ன அப்டேட் எல்லாம் பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டு முதல்ல 2023ஆம் ஆண்டு கோவால ஃபுல்லா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. EVM மிஷினை வச்சு ஃபுல் ஓட்டிங் நடக்குது எலெக்ஷனுக்கு. அப்ப நடந்தப்ப சில மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. அதாவது அந்த பட்டன்ஸ் வச்சிருந்தாங்க புதுசா. அதே மாதிரி இப்ப நம்ம ஓட்டு போட்டோம்னா லைட் எரியும், நீங்க போட்டாச்சு அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் பண்றதுக்காக ஒரு லைட் எரியும், அதெல்லாம் கொஞ்சம் அப்டேட் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா வேட்பாளர்கள், வாக்கு செலுத்தியவர்கள், தேர்தல் பணியில் இருக்கவங்க, இவங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். என்னன்னா முன்னாடிலாம் பார்த்தா ரிசல்ட் வர்றதுக்கு பல வாரங்கள் ஆகும். ஆனா இப்போ சில நாட்கள்லயே கிடைச்சிட்டு இல்லையா? அதனால எல்லாருக்குமே சந்தோஷம். வேட்பாளர்கள், வாக்காளர்கள், தேர்தல் பணியில் இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அப்ப ஒரு பக்கம் சீக்கிரமா ரிசல்ட் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்தாலும், போக போக EVM machine மேல உள்ள குற்றச்சாட்டு அதிகமாயிட்டே போயிட்டு இருந்துச்சு. அது என்னன்னா, EVM machine work ஆகாம போறது, அதுக்கப்புறம் இப்போ ஓட்டு போட்டுருக்கும் பாதியிலே நின்னுட்டா அந்த ஓட்டு என்ன ஆகும். இன்னொரு விஷயம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இப்ப நம்ம எந்த பட்டன் அழுத்தினாலுமே ஒரு சிம்பிளுக்கு மட்டும் ஓட்டு விழுற மாதிரி, ஒரு கட்சிக்கு மட்டும் ஓட்டு விழுற மாதிரி, இது மாதிரி பல முறைகேடு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுலாம் அடுக்கிக்கிட்டே போனாங்க. அப்ப தேர்தல் ஆணையம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர் இருப்பாங்களே அவங்களையும் தேர்தல் ஆணையம் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொன்னாங்கன்னா, EVM machine பாதுகாப்பானது, எந்த ஒரு முறைகேடும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அப்ப பொதுமக்கள்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம தமிழ்நாட்டோட முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க வந்து EVM மிஷின்ல முறைகேடு இருக்கு அப்படின்னு சொல்லி கோர்ட்ல ஒரு கேஸ் நடத்துறாங்க. அந்த கேஸுமே பல விவாதங்களுக்கு பிறகு தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. தமிழ்நாடு மட்டும்தான் பண்ணாங்களா, இது மாதிரி கேஸ் போட்டாங்களா கேட்டீங்கன்னா கிடையாது. கர்நாடகா, கேரளா, டெல்லி இது மாதிரி மற்ற மாநிலங்களையும் EVM மிஷினுக்கு எதிராக பல கேஸ்ல கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த EVM machine மேல குறைபாடு இருக்கு, அதுல வந்து நிறைய தில்லுமுள்ளு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி. 2010ஆம் ஆண்டு சுப்பிரமணிய சாமி வந்து ஒரு கருத்தரங்கு நடத்துனாங்க. அது எங்க நடத்துனாங்கன்னா சென்னையில நடத்துனாங்க. அந்த கருத்தரங்குல என்ன பேசினாருன்னா, EVM machine நடக்கும் தில்லு முள்ளு, EVM machine fraud அப்படிங்கிற மாதிரி, அதனால அவங்களுக்கு யாரை ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த EVM மிஷினை வச்சு ஈஸியா ஜெயிக்க வச்சிட முடியும், அது மாதிரி பல குற்றச்சாட்டுகளை அடுக்கிக்கிட்டே போனாரு. அதை தொடர்ந்து அவர் வந்து உச்சநீதிமன்றத்துல ஒரு கேஸும் போட்டாரு. என்ன கேஸ் போட்டார்னா, விவி பேட் வேணும் அப்படிங்கிற மாதிரி. விவி பேட் அப்படின்னா என்னன்னா, இப்ப நம்ம ஒருத்தவங்களுக்கு வாக்கு செலுத்தணும்னா ஒரு ஸ்லிப் மாதிரி நமக்கு ஒரு மிஷின்ல, அது என்னன்னா நம்ம கரெக்டான சின்னத்துக்கு தான் செலுத்திருக்கோமா, அந்த சின்னம் கரெக்டா இருக்கும், அந்த டீட்டெயில் கரெக்டா இருக்கும், அந்த ரோ நம்பர் கரெக்டா இருக்கும். இதெல்லாம் கரெக்டா இருந்துச்சுன்னா நம்ம போயிடலாம். இல்ல இதை வந்து ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னா அங்க இருக்க அலுவலகத்தை நம்ம கொண்டு போய் கொடுத்து இது மாதிரி தப்பா இருக்குன்னு சொன்னா அவங்க அதை நோட் பண்ணிட்டு வாக்கு என்றப்ப நம்மளோட ஓட்டை சேர்த்து எடுத்துப்பாங்க. இந்த முறை பேர் தான் விவி பேட். அந்த ஸ்கிரிப்டுக்கு பேர் தான் விவி பேட். இந்த முறையை வேணும் அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றத்துல இவர் ஒரு கேஸ் போறாரு. உச்சநீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னா, நேரடியா தேர்தல் ஆணையத்தை அழைச்சி இதை பண்ணுங்கன்னு சொல்லாம ஒரு குழு அமைச்சு அவங்களோட டிஸ்கஸ் பண்ண வைக்கிறாங்க. ஒரு வழியா அந்த டிஸ்கஸ் எல்லாம் போக கடைசியா விவி பேட் மெத்தோட கொண்டு வந்தாங்க. 2019ஆம் ஆண்டு விவி பேட் மெத்தட் வந்துச்சு. EVM machine மேல உள்ள குற்றச்சாட்டு அதிகரிச்சுட்டே தான் போச்சு. அப்ப நடந்த தேர்தல்ல மோடி அவர்கள் ஜெயிச்சார் இல்லையா, அதுக்கு பிறகு காங்கிரஸ் தரப்புல இருக்கவங்க வந்து ராகுல் காந்தி ஆகட்டும், இந்தியா கூட்டணியில இருக்க நிறைய பேர் வந்து குடியரசுத் தலைவரை சந்திச்சு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதனால EVM machine வந்து நிறைய வாக்குச்சாவடிகள்ல ஓட்டு போட்டு இருக்கும்போது ஆஃப் ஆயிடுது, நிறைய EVM machine repair ஆயிடுது, ரிப்பேர் ஆகிறதுல என்ன ஆகுதுன்னே தெரியல, இதனால வாக்குச்சீட்டு முறையை பழையபடி கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையோட சேர்த்து குடியரசுத் தலைவர் போய் சந்திக்கிறாங்க.
இப்படி இவ்வளோ விஷயம் நடந்தாலுமே தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஜெயிக்கிறப்ப EVM machine நல்லதுன்னு சொல்லுவீங்க, தோக்குறப்ப இதுல குற்றச்சாட்டு இருக்கு, முறைகேடு இருக்கு அப்படிலாம் அடுக்கிட்டே போவீங்க, அதனால EVM machine method தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்னைய வரைக்கும் EVM machine தான் ஓட்டுப்பதிவு செஞ்சிட்டு இருக்கு. வாக்களிக்கிறதுக்கு EVM machine தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்ப நீங்க சொல்லுங்க, EVM machine வேணுமா இல்ல பழையபடி வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வரணுமா? நீங்களே சொல்லுங்க. மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். போஸ்ட் பாக்ஸ்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Stay tune with Darwin.